கின்ஷாஷா, பிப்ரவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள். ஆப்பிரிக்க நாட்டில் தேவாலயத்திற்குள் கிளர்ச்சியாளர்கள் புகுந்து துப்பாக்கி சூடு, எழுபது பேர் சாவு. செர்பியாவில் போராட்டம். செர்பியாவில் ஆளும் அரசு மீது பொதுமக்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆளும் கட்சியினர் பதவி விலக வலியுறுத்தி கிரகுஜெவாக் நகரில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் ஒரு பகுதியினரை படத்தில் காணலாம். செர்பியாவில் போராட்டம். ஆப்பிரிக்க நாட்டில் தேவாலயத்திற்குள் கிளர்ச்சியாளர்கள் புகுந்து துப்பாக்கி சூடு தாக்குதல் நடத்தினர். இதில் எழுபது பேர் பலியாகினர். கனிம வளம். மேற்கு மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோ ஜனநாயக குடியரசு கிழக்கு பகுதியில் ருவாண்டா நாட்டுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொண்டு உள்ளது. நாட்டின் கனிம வளங்கள் நிறைந்த சொர்க்க பூமியாக எல்லை பகுதியில் அமைந்துள்ள வடக்கு கீவு, தெற்கு கீவு உள்ளிட்ட மாகாணங்கள் விளங்குகிறது. இதனால் அங்கு சுரங்கங்கள் தோண்டி காங்கோ ஜனநாயக குடியரசு அரசாங்கம் கனிம வளங்களை வெட்டி எடுத்து வருகிறது. இந்த நிலையில் ருவாண்டா நாட்டின் ஆதரவு கொண்ட எம் இருபத்தி மூணு என்ற கிளர்ச்சியாளர்கள் குழு இந்த பகுதிகளை சுற்றி வளைப்பதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தது. இதனால் கடந்த மாதம் தொடங்கி அங்கு தொடர் வன்முறை ஏற்பட்டு வருகிறது. எம் இருபத்தி மூணு கிளர்ச்சி குழு குறிப்பாக வடக்கு கீவு மாகாணத்தின் கோமா நகரை எம் இருபத்தி மூணு கிளர்ச்சி குழுவினர் கைப்பற்றி அங்குள்ள சுரங்கங்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தாக்குதலில் அங்குள்ள கிராமவாசிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் துப்பாக்கியால் சுட்டு கொலை படுகொலை செய்யப்பட்டனர். உயிருக்கு பயந்து பத்து லட்சம் பொது மக்கள் அங்கிருந்து வெளியேறி அண்டை நாடான உகாண்டாவில் தஞ்சம் புகுந்தனர். இதனை அடுத்து கடந்த நாலாம் தேதி தாக்குதலை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக எம் இருபத்தி மூணு கிளர்ச்சியாளர்கள் குழு அறிவித்தது. காங்கோ அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக கிளர்ச்சி குழு தெரிவித்தது. பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை தொடர்ந்து கிளர்ச்சியாளர்கள் குழு அண்டை மாகாணமான தெற்கு கியூவை குறிவைத்தது. எழுபது பேர் சாவு.
தற்போது தெற்கு கீவு நகரை எம் இருபத்தி மூணு கிளர்ச்சியாளர்கள் குழுவினர் சுற்றி வளைத்து கைப்பற்றினர். அந்த மாகாணத்தின் முக்கியமான நகரமான புகாவு நகரை கைப்பற்றி விமான நிலையத்தை முற்றுகையிட்டனர். முன்னதாக அங்குள்ள தேவாலயத்திற்குள் பதுங்கி இருந்து செயல்பட்டு வந்த காங்கோ இராணுவ வீரர்கள் குறித்து அறிந்த கிளர்ச்சியாளர்கள் குழுவினர் அங்கு சென்று சரமாரி துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் இராணுவ வீரர்கள் உள்பட எழுபது பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆப்பிரிக்கா நாட்டில் தேவாலயத்திற்குள் கிளர்ச்சியாளர்கள் புகுந்து துப்பாக்கி சூடு, எழுபது பேர் சாவு. செர்பியாவில் போராட்டம்.